குடும்பத்துல கோயில் கட்டுறது, பூசாரி வேலை பார்க்கறது, அமானுஷ்யமான வேலைகள் பார்க்கறது, மதம் மாறுறது, இந்த மாதிரி குணங்கள் எல்லாமே குரு ராகு இணைவுல வரும்.
ம்.
எங்கெல்லாம் வந்து சமூக கட்டுப்பாடுகள் இருக்கோ அதெல்லாம் உடைச்சுக்கிட்டு வெளியே வரக்கூடிய அமைப்பு வந்து இந்த குரு கேதுவுக்கு இருக்கு.
குரு கேது.
குரு கேது வந்து பெரும்பாலும் வந்து மன அழுத்தங்களை கொடுக்கும்.
ம்.
நீங்களா புதுசா பக்கத்து வீட்டுக்காரன் கோடீஸ்வரன் ஆயிட்டான், அவன் வீட்டு பூஜை ரூமுக்கு போனேன், இவ்வளவு பெரிய பாபா சிலை வச்சிருந்தான், இப்படி உட்காந்துருந்தாருன்னு சொல்லி நீங்க ஒண்ணு வாங்கிட்டு வந்து வச்சீங்கன்னா அன்னைக்கு இருந்து உங்களுக்கு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம்.
ஆ. ஆமா.
இந்த வராகி, பாபா, இது மாதிரி இதெல்லாமே வந்து உங்களுக்கு செவ்வாய் புதன் காம்பினேஷன் இருக்கக்கூடிய கிரகங்கள். உங்க ஜாதகத்துல செவ்வாய் ராகு இல்லாமல் கார் வாங்கலாம். காருக்கு பின்னால கருப்புசாமி ஸ்டிக்கர் யாராச்சும் ஒட்டிக்கிறாங்களா?
ம். இல்ல இல்ல, சாய்பாபாவோடது இருக்கும்.
வட்டமா சாய்பாபா ஸ்டிக்கர் ஏன் ஒட்டுறாங்க அப்படின்னா அதை கும்பிட்டா நம்ம கெத்து ஒண்ணு. சிவனை வழிபடுறதுக்கு, லிங்கத்தை வழிபடுறதுக்கு. அந்த லிங்கத்தை போய் கட்டி பிடிச்சா நம்ம என்னன்னா அறிவாதி.
ம்.
இதே கருப்புசாமி கோயிலுக்கு போனோம்னா நம்ம முட்டாள், மூட நம்பிக்கை ஒண்ணு. இப்ப எங்க அப்பாவுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்.
ம்.
இப்ப சமஸ்கிருதத்துல சொன்னா எங்க அப்பாவுக்கு கேட்குமா, புரியுமா? எங்க அப்பாவுக்கு நான் பேசுறதே புரியாது. இந்த மாதிரி வழிபாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நம்மளுடைய வாழ்க்கைய மாத்தவே மாத்தாது.
ம். அதான்.
எந்த கடவுளையும் கும்பிட்டா தான் அவர் நல்லது செய்வாரோ, அது கடவுளே கிடையாது.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய தகவல்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம கூட பல தகவல்களை தர்றதுக்காக இணைஞ்சிருக்கிறாங்க ராஜநாடி ஜோதிடர் கா பார்த்திபன் சார். அவங்க தான் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார்,
வணக்கம்ங்க நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார் இப்போ ராகு கேது பத்தி தெரியும்ல.
ம்
ஸோ இப்போ இந்த குரு கூட ராகு சேரும் போதும் இந்த குரு கூட கேது சேரும் போதும் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் சார்?
ம் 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 அதான் வந்துங்க, ராகு கேது ரெண்டுமே வந்து ஒரே ஒரே விஷயம்தான்.
ம். ம்.
ஆனா ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்கு. என்னன்னா, இப்ப நான் எனக்கு ஒரு பொருளை பிடிக்குது, அந்த பொருள் எனக்கிட்ட வர்றதுக்கு கஷ்டப்படுது, இல்லைன்னா பொருள் வர்றதுக்கு தடையா இருக்கு, அது வந்து ராகு.
ம். ம்.
எனக்கு அந்த பொருள் பிடிக்கவே இல்லை, ஆனா என்கிட்ட வந்து உட்காந்துருக்கு, இது வந்து கேது.
ம். ஆமா.
ஓகேங்களா? அது ரெண்டும் தான்.
ஓகே.
அப்ப ராகு அப்படிங்கிறது அது, கேதுங்கிறது இது. அப்போ ஒரு ஜாதகத்துல குருவுடன் சேர்ந்த ராகு, குரு என்பது ஜாதகர், குருவுடன் சேர்ந்த ராகு, குருவுடன் சேர்ந்த கேது ரெண்டும் வேற வேற பணிகளை செய்யுது.
ம். ம். ம்.
ஒரு ஜாதகத்துல குரு ராகு இணைஞ்சிருந்தா, இணைவு அப்படின்னு நீங்க ஒரே கட்டத்துல இணையணும்னு அவசியம் இல்லை.
ஓகே. ஓகே.
குரு உள்ள ராசிக்கு 1, குரு உள்ள ராசிக்கு 5, குரு உள்ள ராசிக்கு 9, இந்த ராசிகளை ராகு இருந்தாலும் குரு ராகு இணைவு தான்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு ராகு இணைந்திருந்தால் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது குடும்பத்தில் ஒரு துர்சம்பவம் நடக்கும்.
உடனே குழந்தை பிறந்ததுனால நடக்கல, குழந்தை பிறக்கு அந்த அந்த சம்பவம் நடக்கும்போது குழந்தை பிறந்திருக்கு. அப்ப குழந்தை பிறந்த 6 மாசத்துக்கு முன்னாலே 6 மாசத்துக்கு பின்னாலே இது மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கலாம்.
ம். Okay sir.
குழந்தை சதா எப்பயுமே ஒரு நெகட்டிவ் தாட்லயே இருக்கும்.
ம்.
இந்த ஜாதகர் வளர்ந்து வரும்பொழுது ரொம்ப பயந்த சுபாவம் இருக்கும். ஆனா வெளியே வந்து சீன் போடுவார். அப்ப ஆறு குல ஆறு முகம் மாதிரியே சுத்திட்டு இருப்பாரு, எதுவுமே செய்ய மாட்டாரு.
<laughs>
ஆனா எல்லா வேலையும் செய்யற மாதிரி சீன் போடுவார்.
ம்.
குடும்பத்துல கோயில் கட்டுறது, பூசாரி வேலை பார்க்கறது, அமானுஷ்யமான வேலைகள் பார்க்கறது, மதம் மாறுறது, இந்த மாதிரி குணங்கள் எல்லாமே குரு ராகு இணைவுல வரும்.
ம். Okay sir.
அப்ப குரு ராகு இணைவு வந்து பொதுவாக நெகட்டிவ் தாட் அதிகமா இருக்கும்.
ம்.
எப்பயுமே வந்து ஒரு மாதிரி டம்பான ஒரு ஃபீல் இருந்துட்டே இருக்கும்.
ஓகே.
அப்ப குரு ராகு என்பது மேக்சிமம் ஒரு பயங்கலந்த நெகட்டிவையும் ஒரு தன்னம்பிக்கையற்ற சூழலையும் ஏற்படுத்தும். ஆனா வெளியே வந்து சீன் போட்டு பேசினாலும் கூட இவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க.
ஆ.
எல்லா வேலைக்கும் தயங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலையை ஆரம்பிப்பாங்க, ஆரம்பிச்சு தயங்கிக்கிட்டே நிற்பாங்க.
ம். ம்.
இவங்களுக்கு 16 வயசுல ஒரு பிரச்சனை, 18 வயசுல ஒரு பிரச்சனை, 32 வயசுல ஒரு பிரச்சனை, 36 வயசுல ஒரு பிரச்சனை வரும் குடும்பத்துக்குள்ள.
ஓகே.
இந்த குரு ராகு இணைஞ்சிருந்தாலே பொதுவாகவே வந்து உடம்புக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன உபாதைகள், நோய்கள் இருந்துகிட்டே இருக்கும், மன அழுத்தங்கள் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அடிக்கடி நெகட்டிவ் விஷயங்கள் நடக்கிற மாதிரி இவங்க பயந்துகிட்டே இருப்பாங்க. இந்த பய உணர்வை கொடுக்கறது இந்த குரு ராகு.
ஓகே.
குரு ராகு அப்படியே வேற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து ஜாதகரை குழப்பத்தான் செய்யும்.
ஆ.
இது என்ன மாதிரி குழப்பம் அப்படின்னா, யாருடைய ஒட்ட மாட்டாங்க, தன்னை ஒரு ஞானி மாதிரி பேசிட்டே இருப்பாங்க, எனக்கு எல்லாம் தெரியும்னு பேசுவாங்க, படக்குன்னு எல்லா தவறுகளையும் செஞ்சிருவாங்க.
ஓகே. ஆ.
குரு ராகு வந்து ஒரு தவறை செய்யறதுக்கு பயப்படும்.
ம். ஓகே.
குரு கேது வந்து சடக்குன்னு தவறு செய்யும். யாரெல்லாம் வந்து வயசுல மூத்த ஆண்களை கல்யாணம் பண்றாங்க இல்லைங்களா லேடிஸ், அதே மாதிரி வயசுல 12 வயசு வித்தியாசத்துல ஒருத்தன் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான் பிள்ளைய.
ஆமா சார். ம்.
அவங்க வேற ஜாதியில கல்யாணம் பண்றவங்க, வேற இடங்கள்ல ஓடி போய் கல்யாணம் பண்றவங்க, பிள்ளையை கூப்பிட்டு ஓடி போயிடுறாங்க ஊரை விட்டு. இது மாதிரி ஆளு தைரியமா முடிவெடுக்கிறாங்க இல்லைங்களா, எதை பத்தியும் யோசிக்காம.
ஆமா சார்.
இது மாதிரி சமூகத்தினுடைய எந்த கட்டுப்பாடுகளுக்குள்ளே அடங்காம இருக்கிறவங்க எல்லாமே குரு கேது.
குரு கேது.
சாமியாரும் அதே தானே. சாமியாரும் ஒரு குடும்பம் நடத்தணும், பிள்ளை குட்டி பெத்துக்கணும்ன்ற ஆறு சமூக கட்டமைப்பு இருக்கு. அதுல இருந்து உடச்சுக்கிட்டு இவங்க என்ன செய்வாங்க, வெளியில வந்து இது மாதிரி எங்கெல்லாம் வந்து சமூக கட்டுப்பாடுகள் இருக்கோ அதெல்லாம் உடச்சுக்கிட்டு வெளியே வரக்கூடிய அமைப்பு வந்து இந்த குரு கேதுவுக்கு இருக்கு.
வெளியில வந்துடுறாங்க. குரு கேது.
குரு கேது வந்து பெரும்பாலும் வந்து மன அழுத்தங்களை கொடுக்கும். ஆனா வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கும்.
ம்.
எதையுமே உடச்சு செய்யக்கூடிய விஷயங்கள், எதுலையுமே ஒரு ஒரு புதுமை புரட்சிகளை ஏற்படுத்துறது குரு கேது. குரு கேது இருக்கிறதுனால இவங்களை வந்து நம்ப முடியாது.
ஆ.
ஏன்னா இவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அது மட்டும் தானே தவிர மற்றபடி ஆன்மீகத்துக்குள்ள போறதுக்கும் குரு கேது காரணம். அதே மாதிரி நிறைய தீங்குகள் செய்வதற்கு, தீங்குகள் மீன்ஸ் ஒரு ஒழுக்கமே இல்லாத வேலைகளை தைரியமா செய்யக்கூடியதுனால இது தீங்குகளுக்கும் காரணமா இருக்குது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல. அப்ப குரு கேது குரு ராகு ரெண்டுமே ஒரு மனிதனுடைய அவமானங்களை கொடுக்கறது தான்.
குருவும் கேது.
ஆனா இந்த அவமானம் வந்து கொஞ்சம் பெருமைக்குரிய அவமானமா, இந்த அவமானம் பயத்தினால் வரக்கூடிய அவமானமா இருக்கும்.
Okay sir.
ஆனா ரெண்டு பேருமே செல்ஃபா வந்து தன்னைத்தானே ஒரு ஒரு யோசிச்சு யோசிச்சு சரி பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க.
ம்.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
Okay, super sir. Super sir. இப்போ வீட்ல வச்சு வழிபடக்கூடாத தெய்வங்கள்னு ஏதாவது இருக்கா சார்? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த முருக வேலை வந்து வீட்ல வச்சு வழிபடக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது உண்மைதானா?
அதாவது வந்துங்க வீட்டுல வச்சு எதையுமே வழிபடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ வந்து லிங்காஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதி இருக்கு.
ம்.
படையாட்சியிலேயே, நான் ஜாதி பேரை சொல்றேன்னு கோச்சுக்காதீங்கன்னா, அப்படி சொன்னதானே உங்களுக்கு புரியும்.
இல்ல இல்ல, புரியுது புரியுது.
அவ படையாட்சியிலேயே படையாட்சிக்கு இணையா வந்து சௌத்ரீஸ்ன்னு சொல்லி ஒரு ஜாதி இருக்கு.
ம். ம்.
அவங்க வந்து நெஞ்சிலேயே வந்து ஒரு வெள்ளியில ஒரு கப்பு மாதிரி வச்சிருப்பாங்க. அதை திறந்தோம்னா உள்ள லிங்கம் இருக்கும்.
ஓகே. ஆ.
அவங்க அதை வழிபடுவாங்க. எப்பவுமே லிங்கத்தோட தான் அவங்க இருப்பாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? லிங்காயத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்நாடகா ஆந்திரா சைடு வந்து லிங்காயத்து அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதி இருக்கு.
Okay sir.
இது மாதிரி சில ஜாதிகள் வீடுகள்லயோ இல்லைன்னா அவங்களுடைய ஒரு லிங்கத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
Okay okay.
ஓகேங்களா? அப்ப இது வந்து என்னன்னா மரபு ரீதியா அவங்க என்ன செய்யறாங்க, வழி வழியா கொண்டு வராங்க.
அப்படியே வழி வழியா கொண்டு வந்துடுறாங்க.
இது மாதிரி உங்களுக்கு வழி வழியா ஏதாச்சும் ஒரு பூஜை புனஸ்காரம் நம்பிக்கைகளோ இல்லைன்னா அதை பழக்க வழக்கங்களோ இருந்தா அதை செய்யறதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம். இருக்காது. ஓகே.
நீங்களா புதுசா பக்கத்து வீட்டுக்காரன் கோடீஸ்வரன் ஆயிட்டான், அவன் வீட்டு பூஜை ரூமுக்கு போனேன், இவ்வளவு பெரிய பாபா சிலை வச்சிருந்தான், இப்படி உட்கார்ந்து இருந்தாருன்னு சொல்லி நீங்க ஒண்ணு வாங்கிட்டு வந்து வச்சீங்கன்னா அன்னைக்கு இருந்து உங்களுக்கு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம்.
ஆ. ஆமா. ஓ!
ஓகேங்களா? இந்த வராகி, பாபா, இது மாதிரி இதெல்லாமே வந்து உங்களுக்கு செவ்வாய் புதன் காம்பினேஷன் இருக்கக்கூடிய கிரகங்கள். உங்க ஜாதத்துல செவ்வாய் ராகு இல்லாமல் பாபாவை சாய்பாபாவை கும்பிடவே முடியாது. ஒரு ஜாதத்துல வைக்க கூடாதுலாம் சொல்லலைங்க, அது உங்க தலையெழுத்துன்னு வச்சுக்கோங்க.
வீட்லயும் வைக்கவே கூடாதா சார்? ஆ. ஓகே.
நான் சொல்றது ஒரு ஜாதத்துல செவ்வாய் ராகு காம்பினேஷனோ செவ்வாய் பலமாவோ இருந்தா பாபா இது வந்துச்சுன்னா உங்களுக்கு ஏற்கனவே வந்து உடல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை இருக்கும்.
ம். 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 ஓகே.
இந்த சாய்பாபா உள்ள வரும்போது அது இக்னைட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்ப யாருக்கெல்லாம் பிரச்சனை பெருசாது, யாரெல்லாம் சாய்பாபா திடீர்னு ஒருத்தவங்க கொண்டு வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க இவ்வளவு பெருசுக்கு, அதை கொண்டு போய் வைப்பீங்க, அன்னைக்கு இருந்து உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள பஞ்சாயத்தா இருக்கும்.
ஆ.
ஓகேங்களா?
<laughs>
அப்ப இது எல்லாமே நான் என்ன சொல்றேன்னா, நான் இந்த சாய்பாபாவை கும்பிடுங்க, அதை கும்பிடுங்க, கும்பிடாதீங்கன்னு சொல்லவே இல்லை.
ம். புரியுது சார்.
மரபுன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
உங்க வீட்டுல வச்சு கும்பிடக்கூடாதுன்னா கும்பிடக்கூடாது. ஆகம விதிகள், இந்த ஆகம விதிகளை பத்தி நான் பேசவே இல்லைங்க.
Okay sir.
ஆகம விதிகள் இப்படி ரூல்ஸ்ல இருக்கணும், அப்படி ரூல்ஸ்ல இருக்கும், டெய்லி வந்து நைவேத்தியம் வைக்கணும், இந்த கதையே கிடையாது.
அப்படி. ஆ, ஆ.
ஒரு ஒரு ரெகுலர் லைஃப்ல இருந்து நீங்க இர்ரெகுலரா மாறுறீங்க.
ம்.
நீங்க சாதாரணமா உங்க அப்பா அம்மா வாழ்ந்ததை தவிர்த்துட்டு உங்களுடைய மரபுகளை உங்களுடைய கலாச்சாரத்திலே ஒரு சின்ன கலாச்சார சேஞ்சஸ் பண்ணிக்கிறீங்கன்னா உங்க ஜாதத்துல ஏதோ ஒரு கிரகங்கள் வேலை பார்த்துருக்குன்னு அர்த்தம்.
Okay sir. ம்.
அந்த கிரகங்கள் நீங்கள் செய்த வேலையை வைத்து சொல்லலாம்.
Okay sir.
உதாரணமா உங்க வீட்டுக்கு முன்னால இருக்கக்கூடிய சீத்தா மரம், மருதாணி மரம், பப்பாளி மரம், இந்த மரத்தெல்லாம் உட்காந்து கிளீன் பண்றீங்க.
ம். ம்.
டெய்லி கிளீன் பண்றீங்களா?
மாட்டோம்.
இல்ல.
ம்.
ஒரு வருஷமான நான் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ரொம்ப புதரா கிடக்குன்னு சொல்லி அருவாள் எடுத்து வெட்டுக்கிட்டுன்னு வெட்டி அப்படியே முடி வெட்டின மாதிரி ஆக்கிடுறாரு வீட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பதான். ஆமா.
அன்னைக்கு இருந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? இது என்னன்னா இதுக்குள்ள ஒரு காம்பினேஷன் இருக்கு. ஏன்னா அந்த ஜாதகத்துல அந்த கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகும் பொழுது அவங்களால இந்த இதை செய்யவே முடியும். அது செய்யறப்ப அந்த அந்த காம்பினேஷன்ல அம்மாவுக்கும் பிரச்சனை இருக்குன்றதே சொல்லும். அப்ப இதெல்லாம் ஒன்னாவே நடக்கும். ஓகேங்களா?
ஓகே.
இப்ப இது மாதிரியே நான் வந்து என்ன செஞ்சு வச்சிருக்கேன்னா, இருக்கக்கூடிய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களையும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
புரியுது.
அப்ப ஒருத்தருக்கு என்ன சம்பவம் நடந்தா என்ன பிரச்சனை நடக்கும்? இப்போ ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய நோய் வந்துடும்.
ம். Okay sir.
இப்போ எல்லாருக்கும் அம்மாவுக்கு நோய் வரவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வீடு சம்பந்தமா வீட்டுல பேசிக்கிட்டே இருந்திருப்பாங்க ஒரு 6 மாசமா.
வீடு கட்டணும், வீடு மாறணும், அது பண்ணணும், இதை பண்ணணும் பேசிட்டே இருந்திருப்பாங்க. அப்ப என்ன ஆனா அம்மாவுக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா வீடுக்கு பக்கத்துல வந்துட்டோம்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ்.
Okay.
ஓகேங்களா? அப்ப சாய்பாபா வீட்டுக்குள்ள வராருன்னா என்ன சிம்டம்ஸ்னா செவ்வாய் ராகு ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னு சிம்டம்ஸ். யாரெல்லாம் சாய்பாபா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களோ இதை வந்து டிவோட்டியா பாக்காதீங்க, ஜஸ்ட் ஒரு ஹியூமனா பாருங்க.
Okay sir. Okay.
ஏன்னா நம்ம சாய்பாபா இப்பதானே உருவானாரு. நீங்க அமெரிக்கால பிறந்தீங்கன்னா சாய்பாபா எப்படி கும்பிடுவீங்க?
ஆமா. ம், ம்.
நம்ம சூழல் தான். அப்ப நம்ம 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 நிம்மதியா இருக்கணும் தானே எல்லாத்தையும் கும்பிடுறோம்.
கண்டிப்பா.
அப்ப நம்ம வாழ்க்கைக்குள்ள ஏதோ ஒரு புதிய பொருள் உள்ள வருது. சாய்பாபா யாரு அப்படின்னா வேற ஒரு மதத்துக்காரங்க, அவர் வேற நாட்டுக்காரர்.
Okay sir. ம், ம்.
வடக்கண்ண பூரா திட்டுறோம்.
ஆமா.
அவர் யாரு? சாய்பாபா. அவர் வடக்கன் தானே.
ஓகே, ஓகே. ஆமா.
அப்ப அவரையும் திட்டணுமா இல்லையா? நம்ம ஊர் கருப்பு சாமி எல்லாம் கும்பிட மாட்டோம் நம்ம.
ஆமா.
ஏன்னா அவரை கும்பிட்டா,
வீட்ல யாரும் கருப்பசாமிய வச்சு கும்பிடுறது இல்ல.
காசு வராதுல்ல.
ஓகே.
இவர் கும்பிட்டா வீடெல்லாம் கட்டலாம்ல, கார் வாங்கலாம். காருக்கு பின்னால கருப்பு சாமி ஸ்டிக்கர் யாராச்சும் ஒட்டிக்கிறாங்களா?
ம். இல்ல, இல்ல.
வட்டமா சாய்பாபா ஸ்டிக்கர் ஏன் ஒட்டுறாங்க அப்படின்னா அதை கும்பிட்டா நம்ம கெத்து ஒண்ணு, நம்ம நாலேஜான ஆளுன்னு சொல்றதுக்கு ஒரு வழிபாடுகள் இருக்குங்க.
சாய்பாபாவோடது இருக்கும். Okay, okay.
இப்ப நீங்க கோயம்புத்தூர் பக்கமா ஆசிரமத்துக்கு பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு பேர் இருக்கு.
ம், ம். ம், ம். Okay sir.
ஓகேங்களா? அந்த அந்த ஒரு ஆசிரமங்கள்லாம் இருக்குது.
ம், ம்.
ஓகேங்களா? சிவனை வழிபடுறதுக்கு, லிங்கத்தை வழிபடுறதுக்குன்னு. அந்த லிங்கத்தை போய் கட்டி பிடிச்சா நம்ம என்னன்னா அறிவாளி, அப்படித்தானே இருக்கு.
ம். ஓ! ஓகே.
இதே கருப்புசாமி கோயிலுக்கு போனோம்னா நம்ம முட்டாள், மூட நம்பிக்கை உள்ளவங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்ப என்னன்னா எனது மரபுகளை நான் அசிங்கப்படுத்தி கொண்டு வேற மரபுகளை தொங்கிக் கொள்வது. ஒரு சேட்டு வந்து கோடீஸ்வரனா இருக்கிறாரு. எங்க எதிர்த்த வீட்டுல ஒரு சேட்டு இருக்காரு.
ம்.
அவர் நல்ல ஒரு கோடீஸ்வரன். கரெக்டா அமாவாசைக்கு ஒரு பூஜை பண்றாரு.
ஓகே.
அதை நான் என்ன பண்றேன்னா சிசிடிவி கேமரால பார்த்து கண்டுபிடிச்சு வச்சுக்கிட்டு அடுத்த அமாவாசைக்கு நான் பண்றேன்.
அடுத்து நானும் பண்றது.
ஓகேங்களா? அப்ப அவங்க அப்பயும் சேட்டு, எங்க அப்பயும் சேட்டா இருக்கணும்ல இல்லைங்களா?
ம். கண்டிப்பா. <laughs>
அப்ப என்ன பிரச்சனைனா அடுத்தவன் செய்யறதை பார்த்து ஆட்டை போட்டு செய்யுது.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்கள்னால நம்மளுக்கு 5 பைசா யூஸ் இல்லை.
தவறுகள் செய்யக்கூடாது.
இது என்ன ஆகும்னா நெகட்டிவையும் கொடுக்கும்.
ஓகே.
அப்ப இன்னொரு விஷயம், இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா திதி தர்ப்பணம் கொடுக்கணும்.
ம். ஆமா. நெறைய பேர் பண்ணிட்டு ஆமா சார்.
இப்ப எங்க அப்பா செத்து போயிட்டாருங்க. இப்ப எங்க அப்பாவுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்.
ம்.
இப்ப சமஸ்கிருதத்துல சொன்னா எங்க அப்பாவுக்கு கேக்குமா, புரியுமா? எங்க அப்பாவுக்கு நான் பேசுறதே புரியாது இருக்கிறப்ப இல்லைங்களா? அவர் செத்ததுக்கு அப்புறம் சமஸ்கிருதத்துல பேசினா அவருக்கு எப்படி புரியும்?
புரியாது.
அப்ப அவர்கிட்ட நான் எப்படி பேசணும்? கவுண்டமணி ஒரு படத்துல பேசுவான் பாருங்க, டே அப்பா நீ எந்த நேரத்துல பெத்தியோன்ற மாதிரி தான் நான் எங்க அப்பாட்ட பேசணும் இல்லையா?
ஓகே.
அப்ப அவருக்கு செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் என்னவா இருக்கணும்னா அவர் வயசுக்கு உண்டான யாருக்காச்சும் நான் போய் ஒரு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு விருந்து வச்சு எங்க அப்பாவே வந்து சாப்பிட்ற மாதிரி நினைச்சு அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதா அவருக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம்.
நல்ல விஷயங்கள். ம். ஆ. புரியுது.
ஏன்னா அவருக்கு ஒரு சாப்பாடு எதுக்கு போடுறோம்னா குடலுக்குள்ள போய் அது செரிமானம் ஆகி அது சக்திகளாக மாறி உடம்புக்கு மாறணும்.
ம்.
செத்து போனவருக்கு எதுக்கு சோறு போடுறோம்?
ம்.
செத்து போனவர் குடல் இருக்கான்னு அப்ப இருக்கிறவனுக்கு தான் போடணும்.
இல்ல, இல்ல.
அப்ப இருக்கிறவனுக்கு நான் போட்டு அது எங்க அப்பாவே சாப்பிட்ற மாதிரி நான் பாவிச்சுக்கிட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படணும்.
ஆ கண்டிப்பா.
அப்ப எனக்கு என்ன கலாச்சாரமோ எனது மரபு என்னவோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
Super, super.
இப்ப என்னுடைய மரபுல எந்த கடவுளையும் வீட்டுல வச்சு வழிபட்ட மரபுகள் கிடையாது.
Super sir. ஓகே. ஆ.
ஏதாச்சும் ஒண்ணுன்னா எங்க தெருவு முனையில போனோம்னா ஏதாச்சும் கோயில் இருக்கும், அங்க போய் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றது.
கோவில் இருக்கும்.
இல்லாட்டினா பிள்ளை ஏதாச்சும் கல்ல கில்ல வச்சு தெருவுல விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க, சாமி சாமி கோயில்னு அப்படி கும்பிடணும்.
ஆமா, ஆமா.
இல்லாட்டினா எங்க தோட்டத்திலேயே வந்து ஒரு சின்ன வேப்ப மரத்துக்குள்ள ஒரு கல் இருக்கும். எதா இருந்தாலும் நான் அங்க உட்காந்து அழுவேன், அங்க உட்காந்து சிரிப்பேன்.
ஆமா. ம், ம்.
இதுதான் வந்து நம்மளுடைய வழிபாடு முறை.
Super, super.
அப்ப என்னன்னா மரபுகளை, இந்த வழிபாடு மட்டும் உங்களுக்கு சரி பண்ணிருன்னு நினைக்காதீங்க. நான் சும்மா உங்களுக்கு என்ன சொல்றேன்னா மரபுகளை மீறாமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவும். அப்ப எந்த வழிபாடுகளும் தேவையற்றது.
Okay, okay.
உங்களுக்கு அப்படி வழிபடணும்னா கோயில் கட்டி வச்சிருக்காங்கல்ல, ரிலாக்ஸா போங்க, அங்க போய் கும்பிடுங்க, குடும்பத்தோட போங்க. இது வந்து கோயிலுக்கு போறப்ப குடும்பத்தோட ஜாலியா போகணும், குடும்பத்தோட போகணும், எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு ஹோட்டல்ல போய் 4 ஐட்டங்க சாப்பிட்டுட்டு ஹாப்பியா வீட்டுக்கு வரணும்.
ஓகே.
இதுதான ஒரு வழிபாடு.
கண்டிப்பா
அப்படித்தான் வச்சுக்கணும். அப்போ வந்து வீடுகள்ல இந்த கடவுள்களை வச்சு வழிபடுவதால் ஏதாச்சும் நல்லது நடக்குமானா நடக்காது.
நடக்கும்.
உங்க ஜாதகத்துல இல்லாத எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. இப்ப என் ஜாதகத்துல வந்து இப்ப நான் வந்து இப்ப எதையாவது ஒரு வழிபாடை பண்றேன், நான் கோடீஸ்வரன் ஆயிருவேன் நீங்க நம்புறீங்களா?
இல்ல,
அப்ப கோடீஸ்வரன் ஆகணும்னா என்ன செய்யணும்? பிசினஸ் பண்ணணும், சம்பாதிக்கணும், டெக்னிக் தெரியணும், உழைக்கணும் இல்லைங்களா?
உழைக்கணும். கண்டிப்பா.
அப்ப வெறும் எதையாச்சும் ஒண்ணு வாங்கி வச்சுக்கிட்டு பணக்காரன் எப்படி ஒன்னும் ஆகாது இல்லைங்களா?
நான் பணக்காரன் ஆயிருவேன்னா எப்படி ஆக முடியும்? முடியாது. கண்டிப்பா.
அந்த பொம்மை தான் வேஸ்ட் ஆகும் இல்லைங்களா? அந்த பொம்மை வேற வீட்லயாச்சும் இருந்தா அவன் என்னாச்சும் பணக்காரன் ஆயிருப்பான். நம்மள்ட்ட வந்து மாட்டிட்டு அதுக்கும் வழி இல்லாம உட்காந்துருக்கு இல்லையா? அப்ப என்னன்னா இந்த மாதிரி வழிபாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நம்மளுடைய வாழ்க்கைய மாத்தவே மாத்தாது.
அதான்.
இறை வழிபாடு என்பது இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய, இறைவனை லவ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ். அங்க லவ்ல போயிட்டு நீங்க எதையும் எதிர்பார்க்க கூடாது.
ஓகே.
எதிர்பார்த்தாலே அது பேர் லவ் கிடையாது. அப்போ ஒரு கடவுள்கிட்ட போறோம், கண்ணீர் வழிந்தோடி மெய்யுருகி அப்படியே ஒரு மாதிரி லவ்வா மாறி எனக்கு நன்றி தான் சொல்லணுமே தவிர அங்க எதையும் கேட்கக்கூடாது.
ஓகே.
அப்படி கேட்டாலே இது வழிபாடு கிடையாது. ஓகேங்களா? அப்போ இறைவன்கிட்ட போறதுங்கிறது வந்து எந்த ஒரு ரெக்வஸ்ட்டுமே இல்லாம அன்கண்டிஷனல் லவ்னு சொல்றோம் இல்லைங்களா?
கண்டிப்பா சார்.
அதுதான் இறைவன்கிட்ட கொடுக்கணும். அப்ப இறைவனை பார்க்கணும். இறைவன் பழைய முருகன் படம்லாம் பார்த்துருக்கீங்களா? பழைய முருகன் படம்னா பாருங்க, ஓகேங்களா? அங்க போய் பாத்தீங்கன்னா அவர் வந்து சொத்தெல்லாம் வித்துட்டு சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு இவர் முருகன் கோயில்ல படுத்து கிடப்பாரு.
Okay sir. Okay. ம். ஆ.
அதுதான் ஓகேங்களா? அப்ப முருகன் கோயில்ல போய் கும்பிடுறது, முருகன் கோயில்ல போய் கும்பிட்டா நல்லா இருன்னு நினைக்கிறதுலாம் நம்மளுடைய மூட நம்பிக்கைகளுக்குள்ள ஒண்ணு.
Okay, okay.
எந்த கடவுளையும் கும்பிட்டாதான் அவர் நல்லது செய்வாரோ அது கடவுளே கிடையாது.
ம், ம்.
சரிங்களா? கடவுள் அப்ப கும்பிடுறதுக்கு எனக்கு புத்தியே இல்லைன்னு சொன்னா எனக்கு உயிர் இருக்காதா? அப்ப கடவுளை கும்பிடுவதற்கு புத்தி இல்லை, இல்லைன்னா நான் வந்து வேற மதம் மாறிட்டேன் அப்படின்னா எனக்கு புத்தி இல்லாமையா போயிருது, அப்ப நான் வாழ்றேன் இல்லையா?
ம். ம்.
அப்ப கடவுள் வழிபாடு என்பது அன்பை வெளிப்படுத்துவதானே தவிர அதுல போய் ரெக்வஸ்ட் பண்றது கிடையாது. அதனால நீங்க எந்த கடவுள் வச்சாலும் வீட்டுல வச்சிருந்ததுனால அதனால வரக்கூடிய, இப்ப வராகி வைக்கிறீங்க, வராகி புதனை குறிக்கக்கூடிய பிரச்சனை.
ம். Okay sir.
அப்ப புதன்னா பெண் குழந்தைகளை குறிக்கக்கூடியது, சொத்துக்களை குறிக்கக்கூடியது.
ம்.
யாரெல்லாம் வராகி சிலையை வீட்டுல கொண்டு போய் வைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் சொத்து பிரச்சனையும் பெண் குழந்தை பிரச்சனையும் வரும்.
ஓ!
ஏன்னா அது இருந்தா தான் நீங்க அது அதாவதுங்க வாழ்க்கை நார்மலா போறப்போ ஒண்ணு புதுசா உள்ள வருதுன்னா அந்த கிரகங்கள் அங்க என்ன ஆயிருக்கு, எது ஆக்டிவேட் ஆயிருக்கு.
ஆக்டிவேட் ஆயிருக்கு.
அப்ப அது சம்பந்தமான எல்லாமே நடக்கத்தான் போகுதுன்னு அர்த்தம்.
ஆ. Okay sir. Okay sir.
அப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இது வந்து சகுனங்களையும் நிமித்தங்களையும் இப்படித்தான் கொண்டு வராங்க.
Okay, okay sir.
இப்ப நிறைய வீடுகள்ல வந்து கண்ணாடி உடைஞ்சிருச்சு,
ஆமா. குங்குமம் தவறிருச்சுன்னா அபசகுனம்லாம் சொல்லுவாங்க.
குங்குமம் தவறிடுச்சு, இதெல்லாம் வந்து படத்துல குங்குமம் தவறினோடனே அவர் அங்க பிரேக் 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 மிதிக்காது, இந்த மாதிரி படத்துல பார்த்து நம்ம நம்பினது.
<laughs> அப்படியே ஆக்ஷன் பயங்கரமா. <laughs>
ஒரு அது குங்குமன்றதை விட்டுருங்க, கண்ணாடி உடையிறது.
கண்ணாடி உடையுது.
அது நான் சொல்றதுன்னா கண்ணாடி உடைஞ்சா அந்த 6 மாசத்துக்குள்ள உங்களுக்கு வர வேண்டிய பெரிய தொகை கைக்கு வரும்.
அப்ப அது அபசகுனம் கிடையாது.
அவசகனமும் இருக்கு நான் சொல்றேன்.
ஓ!
ஆனா வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைகள் முடிந்து உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்றதை இண்டிகேட் பண்றது கண்ணாடி தான்.
Wow! Super sir.
கண்ணாடி யார் வீட்டுல உடைஞ்சாலும் உடனே நீங்க முடிவு பண்ணிக்கங்க, ஒரு 6 மாசத்துக்குள்ள பெரிய பணம் நம்மளுக்கு வரப்போகுது, நம்ம நல்லா இருக்க போறோம்னு அர்த்தம்.
ரொம்ப ஓகே.
இன்னொரு நெகட்டிவான பிரச்சனை ஒன்று இருக்கு இல்லையா, ரொம்ப நாளாவே இழுத்துக்கிட்டு இருந்திருக்கும்.
ஆ. ம்.
ரொம்ப நாளாவே எனக்கும் எங்க மாமனாருக்கும் சண்டை வந்துட்டே இருந்திருக்கும்.
ம், ம்.
மாமனார் செத்து போயிடுவாரு இல்லைங்களா, இல்லைன்னா மாமனாருக்கு எனக்கு சண்டை வந்து நிரந்தரமா பேசாம போயிடுவோம். இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம், அது உறுத்தலா கூட இருக்கலாம்.
ம். Okay, okay.
செருப்புக்குள்ள ஒரு கல் இருக்குன்ற மாதிரி ரொம்ப தூரம் நடந்து போறோம், செருப்புக்குள்ள ஒரு கல் உருட்டிக்கிட்டே இருக்கு உள்ள, கழட்டி ஒரு தடவை உதறினா தானே நிம்மதியா இருக்கும்.
ம். ஆமா. கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அது மாதிரி கழட்டி உதற டைம் அந்த கண்ணாடி உடையிறதுன்னு வச்சுக்க வேண்டியதான்.
Okay sir.
அப்ப கண்ணாடி உடைவது அப்படிங்கிறது பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நிகழ்வு. இது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் சின்ன சின்ன கையில விரல் உடைஞ்சு போச்சு, டோருக்குள்ள இருக்க விரல் விடுறீங்க, படக்கு நடிக்கிட்டு அந்த எலும்பு உடைஞ்சு போச்சு, உடனே நம்ம வந்து நெகட்டிவ்னு நினைப்போம்.
Super sir. ம். ஆ.
ஆனா விரல்கள் உடையும் போது லேண்ட் வாங்குவாங்க.
ஓ!
ஏன்னா புதன் அங்க புதன் ஆக்டிவேட் ஆகுது.
ஓகே.
அப்ப எதெல்லாம் ஆக்டிவேட் ஆகுதோ அதனுடைய பாசிட்டிவும் நடக்கும், நெகட்டிவும் நடக்கும். அப்ப என்னன்னா இதை வந்து நீங்க சகுனமாகவும் நிமித்தமாகவும் எடுத்துக்கிறத தவிர்த்து கிரகங்களை பற்றி புரிந்திருக்க வேண்டும்.
Okay sir. ம், ம்.
சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு விரல் உடையுது அப்படின்னா புதனுடைய காரங்கள் என்னன்னு தெரியணும்.
Okay.
எலக்ட்ரிக்கல் பைக் போய் புக் பண்ணுவார். அப்ப யாரெல்லாம் electrical bike electrical car book பண்ணீங்களோ அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா யாருக்காச்சும் விரல்ல புண்ணு வந்திருக்கும், விரல் அடிபட்டிருக்கும், மூக்கு அடிபட்டிருக்கும், ஸ்கின் அலர்ஜிகள் திடீர்னு வந்திருக்கும்.
Ah.
அப்ப இதெல்லாம் ஒரு விஷயத்தை ஒண்ணு ஒண்ணு லிங்க் பண்ணுதுன்னு அர்த்தம்.
Okay, okay.
சரிங்களா?
Super, super sir.
அப்ப சகுனம் நிமித்தம் எல்லாமே கொஞ்சம் நாலேஜ் வேணும்.
Okay.
எதையுமே புதுசா செய்யாதீங்கன்றத என்னோட advice.
Super sir, super sir.
Life அப்படியே போகட்டும், நீங்க எதையுமே செய்யாதீங்க, லைஃப் அதாவே மாறும்.
ஆ. அதுவே நடக்கும். <chuckles> கண்டிப்பா, கண்டிப்பா.
இறைவன் வந்து உங்கள்கிட்ட கேட்டுதான் வந்து எதையுமே படைக்கல.
ம்.
தண்ணி குடிக்கிறோம், அடுத்த நாள் யூரினா மாறுது. இதுக்கு இடையில நீங்க உட்காந்து எதுவும் அடுப்பு கூட பத்த வச்சீங்களா உள்ள போய்?
ம். ஒரு ஆராய்ச்சியும் பண்றது இல்ல. இல்ல, இல்ல.
ஒண்ணும் செய்யல, அதாவே தான் நடக்குது.
ஆமா.
இதெல்லாம் போய் இறைவன்ட்ட கேட்கிறோமா, நான் காலைல 1.5 லிட்டர் தண்ணி குடிச்சேன் இறைவா, நாளைக்கு அது யூரினா வந்துருன்னு கேட்கிறோமா? எதுவுமே கேட்கல.
கிடையாது, கிடையாது.
எல்லாமே இறைவன் செய்யறாரு இல்ல, இயற்கை செய்யுது இல்லையா? அப்போ நீங்க உங்களுக்கு கார் வாங்குறத மட்டும் போய் இறைவன்ட்ட ஏன் ஞாபகப்படுத்தணும்?
கரெக்ட்.
எனக்கு வந்து இந்த வேலையை மட்டும் கொடுத்துருன்னு இறைவன்ட்ட போய் ஏன் ஞாபகப்படுத்தணும்?
ம்.
அதை விட பெரிய பெரிய வேலைகள்லாம் உடம்புக்குள்ள நடந்துகிட்டு இருக்கா இல்லையா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அப்ப எதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம குழந்தை மாதிரி இறைவன்ட்ட போய் கைக்குள்ள அடங்கி உட்காந்துக்கிட்டாலே போதும், பக்தி கூட தேவையில்லை.
கரெக்ட். எது எப்ப நடக்கணுமோ அது கரெக்ட்டா நடந்துரும்.
அது நடக்கும், நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
Super sir, super.
சரிங்களா?
கண்டிப்பா சார். இப்ப நீங்க சொன்ன அத்தனை தகவலுமே வந்து மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப thank you sir.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி சார்.
நேயர்களுக்கும் வணக்கம்.